எல்லாரும் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளோ எழுதுறாயே எல்லா இடமும், இதனால் என்ன பிரயோசனம், ஏன் எழுதுற, என்ன அடி எத்தனை தேர்தல் நடந்துட்டு பலர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறேன், ஏன் ஒரு வீடியோ செய்து போடணுண்டு. என்னண்டா உண்மைதான். நான் என்னென்றால் இந்த வீடியோ என்னென்ன உண்மையில ஏதோ செய்து பார்ப்போம். நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் எங்களுக்கும் என்ன அங்கே தென்பகுதியில் நாற்பது முப்பத்தொம்பது பேருக்கு கேட்கணுமே, நாலஞ்சு பேர் தான் இருந்தாலும் கேட்க நாங்களும் கேட்டு பார்ப்போம். நாங்கள் வந்து சிங்கள மக்களுக்கு எதிரான வேலையில் எங்கட நாட்டில் அமெரிக்காவோ ஐரோப்பாவோ இந்தியாவோ வந்து எங்கட பிரச்சனையை தீர்க்க போகிறதில்ல. நாங்கள் எங்கட நாட்டுக்குள்ள எங்கட மக்கள் எங்கட சிங்கள மக்களோடு சேர்ந்து தான் நாங்கள் இதை எங்கட பிரச்சனையை தீர்க்கலாம். அதில் எனக்கு என்னடா அனுரா முந்தி அப்படி செய்த இப்படி செய்த எல்லாரும் தான் செய்தது. அப்போ இப்போ நாங்களும் சில சாதுரியமாக இருக்கணும். இந்த நேரங்களில் அனுராவுக்கு தான் அந்த மக்கள் ஆதரவு கொடுக்குறார்கள். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட ரெண்டாவது வாக்கை அனுராவுக்கு கொடுக்கலாம். என்னென்ன பொருளாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்கலாம். உண்மையாக அந்த பொருளாதாரத்தால் தான் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளவு நாடு கடலில் இருக்குது. அதை யோசித்து சிங்கள சகோதரர்களும் தடல் தலைவர்களும் அவரை செய்யலாம். ஒரு புதுசாக ஒரு ஆளுக்கு போட்டு பார்க்குறது. ஆனால் எங்களோட சங்க எல்லாரும் ப்ரொமோட் பண்ணுங்கோ, எங்களோட சங்க எல்லாருக்கும் பரப்புங்கோ. நாங்கள் ஒரு ஒற்றுமையாக இருந்தால் தான் நாங்கள் போய் நாங்கள் எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் எல்லாரும் பேசி தீர்த்து கொள்ளலாம். இனியும் நடுகம் சண்டை பிடிச்சி இனவாதம் கதைச்சு ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. எங்களோட நாட்டு மக்களை விற்கப்படுவினும் நெடுக உலக வங்கி கடன் தராது. இப்போ கடனை நிறுத்தி இருக்கு வட்டி. அதனால தான் இந்த அளவு இந்த ரெண்டு இப்போ நாலு வருஷமா இந்த ஓடி இருக்குது. ஏன்னாண்டா இது இது திருப்பி கடன்களை கொடுக்க வலிக்கிட்டோம்னா விலை இன்னும் உயரும், இன்னும் உயரும். அப்போ அதை நினைச்சு நாங்கள் எல்லாரும் எனக்கு எந்த ஜனாதிபதி வந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக எங்களோட நாட்டை பசுமையான நாட்டாக வச்சிருக்கணும். சிங்கப்பூரை போல இருக்கணும் இல்லை, சிங்கப்பூரை விட திறமையான ஒரு நல்ல வளம் கொளிக்கும் நாடாக உல்லாச பிரயாணிகளை கவர்றதாக நாங்கள் இருக்க வேணும். அதே மாதிரி சங்கம் மறக்காதீங்கோ, சங்குக்கு வாக்களியுங்கோ. சும்மா தமிழரசு கட்சி அங்கே விள இங்கே விளையாடு ஒரு ஆள் ரெண்டு பேர் பிரச்சனை இல்லை போனால் அவையெல்லாம் மனம் மாறி வர வேணும் எல்லாரும். மற்றது ரெண்டு வாக்கு இருக்குன்னு மறக்காதீங்க. இது கண்ண பேருக்கு தெரியாது, ரெண்டு வாக்கு இருக்கணும். அப்போ முதலாவது வாக்கை நீங்கள் எங்களோட சங்குக்கு வாக்களிச்சு கொண்டு ரெண்டாவது வாக்கை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் புத்தியும் அறிவும் ஞானமும் இருக்குத்தானே. உங்களோட ஆறு வருஷம் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறத. அப்போ நீங்கள் ரெண்டாவது வாக்கை யாருக்கு போடணுமா, புத்தி சாதியத்தோட ஏகோபித்த மக்கள் யார் பக்கம் நிற்கணுமோ அதுக்கு போட்டால் தான் எங்களுக்கு நல்லா. சும்மா வந்து நாங்கள் வந்து காசுக்காகவும் காசை தந்துட்டினோம் காசை தந்துட்டினோம் என்று அவைகளுக்கு பின்னால் போகாமல் மனிதநேயத்தோட மக்களோட அந்த மக்களையே சிங்கள மக்கள் யார் ஏகோபித்து வாக்கப்பெறுகணுமோ அவைக்கு அவைக்கு ரெண்டாவது வாக்கை கொடுக்கலாம், ரெண்டாவது வாக்கு கொடுக்க வேணும். ஒற்றுமையாக இருப்போம். சும்மா அடிபட்டு சண்டை பிடிச்சி நாங்கள் ஒன்றுமே செய்ய போகிறதில்லை. இன்னும் இன்னும் கடலில் தான் நாங்கள் மூழ்குவோம். மக்கள் விழிப்பாயிருங்கோ. சும்மா உங்களுக்கு உங்களோட சொந்தக்காரர் அம்மா அண்ணன் அங்கே பாராளுமன்றத்தில் நிற்கிறார், அப்படி போகாதீங்க, எங்களோட சந்ததி பாவம், எங்களோட பிள்ளைகள் பாவம், நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போக போகிறோம், எங்களோட பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகளும் தான். நீங்கள் காசுகளை கட்டி கட்டி அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் வச்சு கொண்டு இருந்தீங்கன்னா எங்களோட சந்ததி உங்களோட அம்மா அப்பா சகோதரர்கள்லாம் விட்டு போக போகிறீங்க. நாங்கள் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாங்கள் அந்த ஏதோ சும்மா எழுதி போடுறது, எனக்கு கொமெண்ட்ஸ் போடணும் லைக் பண்ணணும் எனக்கு பிரச்சனை இல்லை. யார் கொமெண்ட்ஸ் போடுங்க, யார் லைக் பண்ணலை அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இருக்க மாட்டேன், என்னால் இயன்றதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். நல்லதாக எழுதுவேன், சிலது பிழைச்சா நான் அதை விட்டுருவேன். அப்போ சரி செய்து பார்க்கறது. அவ்வாறு சொல்வோம். குறிக்கோளின்றி ஓடுவோம் எப்போது ஓடாத, காற்றை கிழிச்சு சண்டை பிடிக்காத, நற்செய்தி அறிவிக்கிற நான் நல்ல தகுதியுள்ளவனாக உன் உடலை உடக்கி க கட்டுப்படுத்துகிறோம் என்று நல்லது செய்கிற நாங்கள் எங்களோட உடலுக்கு தேவையான பணத்தை மட்டும் யோசிக்காம மனதுக்கும் மற்றவர்களும் சந்தோஷமா இருக்க குறிக்கோளோடு ஓடுவோம் என்று சொல்லிக்கொண்டு சங்குக்கு வாக்களியுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.